வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகநாயகன் கொடுத்த தைரியம் இந்த கதை என்ன தேர்ந்தெடுத்துச்சு அப்படின்ட்டு அமரன் குறித்து sivakarthikeyan சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் sivakarthikeyan, saipallavi உள்ளிட்டவங்க லீட் கேரக்டர்ல நடித்துள்ள அமரன் படம் மேஜர் முகுந்தின் பயோபிக்காக உருவாகியிருக்கு. இந்த படத்தின் ஷூட்டிங் நிறைவடைந்ததை இம்மாத இறுதியில தீபாவளி கொண்டாட்டமாக படம் வெளியாக உள்ள நிலையில இந்த படத்திற்கான அடுத்தடுத்த ப்ரொமோஷன்கள்ல படக்குழு ஈடுபட்டு வராங்க. படத்துல நடிகர் sivakarthikeyaனுக்கு ஜோடியாக saipallavi நடிக்கிறாங்க. இந்த படத்தின் ப்ரொமோஷன்களை துவங்கியுள்ள நிலையில முன்னதாக சாய் பல்லவியின் கேரக்டர் வீடியோ மற்றும் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆகியவை வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இந்நிலையில தற்போது இந்த படம் குறித்த அறிமுக நிகழ்ச்சியையும் படக்குழுவினர் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. நடிகர் sivakarthikeyan, saipallavi உள்ளிட்டவங்க நடித்துள்ள அமரன் படம் இந்த மாதம் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த படத்தின் அடுத்தடுத்த ப்ரொமோஷன்களை மிக சிறப்பாக படக்குழுவினர் மேற்கொண்டு வராங்க. சில தினங்களுக்கு முன்பு நடிகை சாய் பல்லவியின் கேரக்டர் வீடியோ வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்துச்சு. இந்த வீடியோவில் மேஜர் முகுந்தனின் மனைவி இந்துவும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தாங்க. படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியாச்சு. இந்த பாடல்ல sivakarthikeyan மற்றும் சாய் பல்லவியின் கெமிஸ்ட்ரி மிக சிறப்பாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த படத்தின் அடுத்தடுத்த ப்ரொமோஷன்களை படக்குழுவினர் மேற்கொண்டு வராங்க. அந்த வகையில தற்போது அமரன் ஒரு அறிமுகம் என்ற படக்குழு சார்பில் வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டுச்சு. அதுல நடிகர் sivakarthikeyan, நடிகை saipallavi, தயாரிப்பாளரும் நடிகருமான kamalhaasan, இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இவர்களுடன் மேஜர் முகுந்தனின் மனைவி இந்துவும் பங்கேற்றிருந்தாங்க. நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன்பு மேஜர் முகுந்தனின் ஏவி ஒன்றையும் படக்குழுவினர் இந்த நிகழ்ச்சியில ஒளிபரப்புனாங்க. இந்த படம் குறித்து பல்வேறு சுவாரஸ்யங்களை படக்குழுவினர் நிகழ்ச்சியில பகிர்ந்து கொண்டாங்க. நிகழ்ச்சியில படம் குறித்து பேசிய படத்தின் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி, இந்த படம் உருவாகுவதில் தனக்கு ஆர்வம் இருந்ததாகவும், ஆனால் ஒரு முறை தான் முகுந்தனின் மனைவி இந்துவை சந்தித்த போதுதான் அந்த விருப்பம் முழுமையடைந்ததாகவும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில இந்த படம் குறித்து பேசியுள்ள நடிகர் sivakarthikeyan, இந்த படத்தை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய தைரியத்தை நடிகர் kamalhaasan கொடுத்ததாக தெரிவிச்சிருந்தாரு. இந்த படத்தை தான் தேர்ந்தெடுக்கவில்லை என்றும் தன்னை தான் இந்த படம் தேர்ந்தெடுத்ததாகவும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் துப்பாக்கி மிகவும் கனமானது, அதை கையாள்வதில் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்று sivakarthikeyan சொல்லியிருக்காரு. மேஜர் முகுந்தன் ஒரு சூப்பர் ஹீரோ, அவரது வாழ்க்கையை திரையில சொல்வதற்கு தனக்கு வழங்கப்பட்ட சிறப்பான வாய்ப்பு இது என்று sivakarthikeyan சொல்லியிருப்பாரு. இந்த படத்துல மேஜர் முகுந்தன் மற்றும் அவரது காதல் மனைவி இந்துவின் வாழ்க்கையை வெளிப்படுத்துவது அதிகமான பொறுப்பை ஏற்படுத்தியதாகவும் sivakarthikeyan சொல்லியிருப்பாரு. இந்த படம் மேஜர் முகுந்தனின் பயோபிக்காக உருவாகியுள்ள நிலையில படம் இந்த ஆண்டின் படங்கள்ல மிக அதிகமான எதிர்பார்ப்புக்கு உள்ளாகியிருக்கு. தீபாவளி அன்னைக்கு அமரன் படத்தை பார்க்கறதுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் guys இந்த வீடியோ. அடுத்த வீடியோல பார்க்கலாம். சினிமா பத்தின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.